ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 10, ஸ்லோகம் நம்பர் 3 to 32. துவ திரிம்ஷத் ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். சர்க்காணாம் ஆதிரந்தச்ச மத்யம் சைவாகம் அர்ஜுன அத்யாத்ம வித்யா வித்யானாம் வாத பிரவதாம் அகம். பிரவததாம் அகம். மூணு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. சர்க்காணாமாதிரந்தச்ச, சர்க்காணாம் ப்ளஸ் ஆதிஹி ப்ளஸ் அந்தஹ ப்ளஸ் ச, சைவாகமர்ஜுன, ச ப்ளஸ் ஏவ ப்ளஸ் அகம் ப்ளஸ் அர்ஜுன, பிரவத தாமகம். பிரவத தாமகம். பிரவததாம் ப்ளஸ் அகம். அர்ஜுன, அர்ஜுனா. சர்க்காணாம் படைப்பிற்கு, ஆதிஹி ஆரம்பமும், அந்தஹ முடிவும், மத்யம் ச நடுவும், அகம் ஏவ நானே, வித்யானாம் வித்யைகளில், அத்தியாத்ம வித்யா ஆத்ம வித்யை, பிரவத தாம் வாதிடுபவர்களின், வாதக வாதம், அகம் நான். சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, படைப்பிற்கு ஆரம்பமும் முடிவும் நடுவும் நானே. அதுபோல் வித்யைகளில் ஆத்ம வித்யை வாதிடுபவர்களின் வாதமும் நானே. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.